அனைத்து ராசி பலன்களும் இப்போ ஏற்கனவே மேச ராசி சொல்லியாச்சு, ரிஷப ராசி சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களுக்கும் ஜனன காலத்தில் பிறந்த நேரத்தை வைத்து அவ்வப்போது கால கிரக சூழ்நிலை வைத்து பிறந்த நேரத்தை வைத்து திதி நட்சத்திரம் பஞ்சாங்கப்படி அந்தந்த சூழ்நிலை அப்போ உள்ளதை வச்சு ஜாதகத்தை வந்து எழுதியிருப்பாங்க. வருடத்துக்கு வருடம் குரு பகவான், சனி பகவான் ரெண்டு வருஷம் இப்படி ஒவ்வொரு கிரகமும் மாறிட்டு இருக்கப்ப சூழ்நிலைகள் மாறும். அதை வச்சு நம்ம இந்த சூழ்நிலை இப்படி இருந்தால் இவங்க இப்படி இருப்பாங்கிறத ஒரு கணிச்சு செயல்படுத்தப்படுதா. இது வந்து முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது வந்து தலைக்கு வர தலை தலைக்கு வர தலை காப்பா தலை பாக்கோட போகிற மாதிரி சொல்கிற விஷயங்களை வந்து ஒரு ஸ்பாட்டிவாக எடுத்துக்க வேண்டியதுதான். இதே முழுமையாகவே எல்லாமே இது பண்ணக்கூடாது. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம், நல்லா இருக்கலாம், நல்ல விஷயமாக செயல்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். நான் சொன்னதுனால எல்லாமே நடந்துன்னு நான் சொல்ல முடியாது. அவங்கவுங்க இறைவனுக்கு செய்த புண்ணியங்கள், அவங்கவுங்க வாழ்க்கையில் நடக்க நடைமுறைகள், அதை பொறுத்தா வந்து கிரக சூழ்நிலைகள் எல்லாமே ஒத்துழைக்கும். அதில் எல்லளவும் மாற்றம் கிடையாது. இதன் மூலமாக பக்கத்தில் உள்ளவங்க இப்போ மிதுனராசிக்காரன்னா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஒவ்வொரு அந்தந்த டைமில் ஏற்படுற மாற்றங்கள். சரி, நேரடியாக மேட்ருக்கு வருவோம். உங்களை காலம் பொன் போன்றது, அதை வீணடிக்க விரும்பவில்லை. மிதுனராசி அன்பர்களே, மிருக சீரிசம் மூன்று நாலாம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்கள் எல்லாம் வந்து மிதுன ராசிக்குள்ளார அடங்கும். புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதில் சிறந்து விளங்குவீர்கள். வரும் ஆண்டில் இந்த வருஷத்தில் ஆண்டுகோள் என வர்ணிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான பன்னெண்டாம் வீட்டில் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியவும் அதன் பிறகு ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்களது ஆடம்பரத்தை சற்று குறைத்து கொண்டு எதிலும் சிக்கனத்தோடு செயல்படக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும்.
கவனிச்சிங்க. இப்போ வந்து ஜென்ம ராசிக்கு வருது. விரயஸ்தானத்துலேருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜென்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறதுனால கொஞ்சம் ஆடம்பரத்தை குறைச்சிங்க. பணவரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருந்தாலும் எதிர்பார்த்த உதவிகள் சில கிடைத்து கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ஒரு சில ஆதாயத்தை அடைவீர்கள். பிள்ளைகள் வழியிலிருந்து உங்களுக்கு இருந்த மனக்கவலைகள் நீங்கும். படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். எந்த ஒரு விஷயத்திலையும் சிந்தித்து செயல்பட்டால் எதையும் சமாளிக்க முடியும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து க கொஞ்சம் ஓட்டிங்க. சூழ்நிலைகள் அது மாதிரி இருக்குது. உங்கள் ராசியாதிபதி புதனுக்கு நட்பு கிரகமான சனி பகவான் ஆண்டு தொடக்கத்தில் பாக்கியஸ்தானமான ஒம்பது சஞ்சரிப்பதாலும் இந்த இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எண்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் திருக்கணித ப தான் திருக்கணித பஞ்சாங்கப்படி சஞ்சாரம் தொழில் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்பையும் உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் கையாண்டால் மட்டுமே எதையும் எதிர்கொண்டு போட்ட முதலை எடுக்க முடியும். பண சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சிந்தித்து செயல்பட்டால் தேவையற்ற நெருக்கடிகள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். புதிய முடிவுகள் எடுக்கின்ற பொழுது கூட்டாளிகளை ஆலோசித்து செயல்படுவதன் மூலம் அனுகூலங்களை அடைய முடியும். செப்பரேட்டாக முடிவு எடுத்துகிட்டு மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் அனுபவப்பட்டவங்கள்ட்ட கன்சல்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் எந்த ஒரு புதுசாக தொழில் தொடங்கினாலும் அதுக்கு தகுந்தாப்புல பார்த்துங்க. என்னவோ ஓடணும் சரிட்டு அதுன்னு சொல்ல. அப்புறம் வந்து ஜாக்கிரதையாக இருந்துங்க. இந்த வர்ற மாதம் இப்போ இந்த வருஷம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது மிதுன ராசிக்கு. ஜாக்கிரதையானா நம்ம ச இப்போ எதுக்காக இந்த ராசி பலன் பார்க்குறோன்னா, இதேமாதிரி சில சூழ்நிலை கிரகங்கள் மாறதுனால கொஞ்சம் நம்ம வந்து எதையுமே சிந்தித்து செயல்பட்டால் எந்த விஷயத்தையும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிங்க, அதன்படி செயல்படுங்க. ராசியாதிபதி புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று பத்தில் சஞ்சரிப்பதால் ஒம்பது பத்தில் சூரியன் சஞ்சரிப்பாலும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலன் உண்டாகும். நெருங்கியவர்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். பணவரவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைச்சிங்க. நல்ல உத்தியோகஸ்தர் பணி கவனமாக செயல்பட்டால் மட்டுமே உயரதிகாரிகளின் ஆதரவை பெற முடியும். தொழில் வியாபாரம் நான் மகர ராசி உத்திர நட்சத்திரம், உயிர் மட்டும்தான் இருக்கிறது. ஏங்க உயிர் மட்டும்தான் இருக்குன்னு ஏன் கவலைப்படுறீங்க? இறைவன் நம்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த எந்த அளவுக்கு துன்பப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு உங்களை வந்து ஆப்போசிட்டாக இதே சொன்ன வார்த்தைகளுக்கு மகராசி சிறப்பாக இருக்கா, இதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. இறைவன் நம்புங்கள், எல்லாம் நல்லதே நடக்கும். தொழில் வியாபாரிகளுக்கு நெருக்கடி நிலை நிலவினாலும் பொருள் தேக்கம் ஏற்படாது. வெளியூர் தொடர்புகள் மூலம் நல்ல அனுகூல பலன்கள் உண்டாகும். நீங்கள் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. குரு பகவானை வணங்குறது சிறப்பு. திங்கக்கிழமை சிவன் ஆலயத்துக்கு செல்லுங்க. அவர் தான் வந்து கஷ்டங்களை இறக்கி வைப்பார். அதனால் வியாழக்கிழமை குரு பகவானையும், திங்கக்கிழமை நமது எம்பெருமான் சிவன் பார்வதியை வணங்குங்க, சிறப்பாக அமையும். சந்திராஷ்டமம் வந்து இருபத்தி நாலாம் தேதியில் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்தரைலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி மூணாம் மாதம் மார்ச் மாதம் பலன் தான் அது. அதனால் பேரை ஏமாத்துறீங்க. என் பேர் ஓம் சக்தி என்ன பேரையும் மாற்றி சரி ரைட்டு இவங்களை போட்டு வருவாங்க. இப்போ மிதுனராசி இந்த வர மார்ச் மாதம் இந்த வருஷம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பார்த்துங்க, எதாக இருந்தாலும் கன்சல்ட்டு பண்ணிங்க, பொறுமையாக செயல்படுங்க, இறைவன் நம்புங்க. எந்த செயல்பாடும் நீங்களே நேரடியாக செயல்படுங்க. நான் படித்து படித்து எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்று தான், யா யாரையும் நம்பி விட்டுட்டு வராதிங்க, நேரடியாக செயல்படுங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லாம் உள்ள இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ கிரீ கிளீ கவும்ப கண்கண்வதி வரவர சர்வஜன்மே வசமானே ஸ்வா. ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயண நம சிவாச. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மேஸ்வர. இந்த மா மிதுன ராசி அன்பர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை இருந்து அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் பக்கபலமாக இருந்து நல்ல அருள் புரிய வேண்டி எல்லாரையும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் திருநாவுக்கரசர்.